ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம இலக்கியாவும் கௌதமும் இப்போ எப்படியாச்சும் ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க சக்ஸஸை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இதுவோடு இருக்காங்க, ஒரு லட்சியத்தோட. அந்த லட்சியத்தை கெடுக்கிற வகையில் இந்த பூஜை என்னென்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னா, அந்த விக்ர சி கௌதம் பார்க்க வேலை பார்க்குற ஆஃபீஸ்க்கு போய் அவங்கள எப்போ பார்த்தாலும் இதை செஞ்சிங்களா அதை செஞ்சிங்களா டிஸ்டர்ப் பண்ணுறது, என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு கேட்குறது, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க பார்த்தியா. அது வந்து நம்ம கௌதமுக்கு பிடிக்கல. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கௌதம் ஏன் அவங்க கேட்கணும்? ஏன்னா இலக்கியா அப்படின்ற ஒரு மனைவி இருக்காங்க, அவ கேட்டுக்கிறா, ஏதாச்சும் ஒன்று கேட்குறாளோ இல்லையோ அது அவங்க அப்பாற்பட்ட விஷயம். அதில் இவங்க எதுக்கு தலையிடுறாங்க? ஒருவேளை நம்ம கல்யாணம் ஆகலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நம்ம பின்னாடியே சுற்றிட்டு இருக்காங்களோ என்னவோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி. அதனால இவர் வந்துக்கிட்டு இதை பற்றி அவங்ககிட்ட பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பிளான் பண்ணி வச்சிருக்காரு. ஆனால் அங்கே நடக்கிற எல்லாமே வேறையாக இருக்குது. ஏன்னா பூஜாவோடைய அப்பா கம்பெனியில் தான் அவங்க வேலை பார்க்குறாங்க. அதனால் நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கண்டிஷனாக பேசிகிட்டு இருக்காங்களே. அதனால் அவங்களை எதுவும் சொல்லவும் முடியல, அவங்கக்கிட்ட வேலை பார்க்கறதுனால எதையும் பேசாமல் இருக்கவும் முடியல. அதுக்காக அப்படியே அமைதியாக இருந்தால் பின்னாடி பெரிய பிரச்சனையாகும், பெரிய தப்பாகிறதுக்கு இது வாய்ப்பாக கூட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கௌதம் வந்துக்கிட்டு யோசிச்சுன்னு இருக்காரு. ஆனால் இப்போதைக்கு எந்த யோசனையுமே வரல. இன்னொரு பக்கம் அந்த கார்த்தி அஞ்சலியோட வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுங்க ரெண்டுங்களும் ஆடுற ஆட்டம் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அதனால அவங்க அப்பா இருக்கார் இல்லையா, கார்த்தியோட அப்பா, அவர் இருந்துக்கிட்டு ஃபாரின்லேருந்து வராரு. யாருக்கும் சொல்லாமல் ஒரு சர்ப்ரைஸாக விசிட் மாதிரி வந்துட்டுருக்காரு. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா பார்த்து, அதனால் அங்கே இருக்கிற பிஸ்னஸ் எல்லாமே முடங்கிடுச்சு. அதுக்கு காரணம் இங்கே அஞ்சலி என்டர்பிரைசஸ் அப்படின்னு பேர் மாறிடுச்சு. அதனால தான் அங்கே எல்லாமே மாறிடுச்சு. என்னவா இருக்கும், ஏதோ பிரச்சனை இருக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் அங்கேருந்து கிளம்பி வந்துங்கிறாரு. வந்தவர் வீட்டில் வந்த உடனே அவருக்கு ஒரே ஷாக்கு. வீட்டில் யாருமே இல்லை. கார் சத்தம் வந்ததுமே ஜானகி இருக்காங்க இல்லையா, அவங்க யாராக இருக்கும் என்னவா இருக்கும்ட்டு வாசப்படியில் வந்து நின்றுவாங்க. அந்த மாதிரி ஜானகியும் வரல, அத்தை மாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றதுக்கு இலக்கியாவும் இல்லை. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமாக இருக்குது, எல்லாமே தப்பு தப்பாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஜானகி ஜானகின்னு கூப்பிட பைரவி தான் மெதுவாக வராங்க. என்ன பைரவி நீ மட்டும் இருக்க, எங்கே ஜானகியை காணோம், அப்புறம் கௌதம் இலக்கியா அவங்களாம் யாரையுமே காணோம், நான் ஃபோன் பண்ணாலும் ஃபோன் ரீச் ஆகுறதில்ல, ஃபோனும் எடுக்கிறதில்ல, என்னதான் ஆச்சு உங்களுக்கு சொல்லு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, போனதுக்கப்புறம் எல்லாமே இங்கே மாறிடுச்சு. இந்த இலக்கியா வந்து வெளியே போயிருந்தா அஞ்சலியை கூப்பிட்டு வீட்டுக்கு வந்தா, வந்தவ சும்மா இருந்தாலா அவளை உசுப்பி ஏற்றி ஏற்றி விட்டு இப்போ கடைசியில் மொத்த சொத்தையும் அவளே அமுக்கிக்கின்னு அவங்க ரெண்டு பேரும் வெளியே தோத்தி விட்டா. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த இலக்கியா தான். அந்த இலக்கியா மட்டும் ஒழுங்காக இருந்திருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. நான் தான் எல்லாத்தையும் கிழிக்க போகிறேன், அவுக்க போகிறேன், கவுக்க போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சீனாக போட்டுருந்தா. கடைசியில் இப்போ எல்லாருமே ஆப்பு வைக்கிற மாதிரி அந்த அஞ்சலி வந்து எல்லாத்தையும் அமுக்கின்னு மொத்த பேரையும் அடிச்சு விரட்டுறா. இதில் என்ன கூட அசிங்கப்படுத்துறா, தண்டை சோறுன்னு சொல்கிறா, சும்மா உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்கிறா, அவள் வாயில் என்ன வருதோ எல்லாத்தையும் சொல்கிறா. அவங்க அம்மா கிட்ட ஒரு காஃபி கேட்டனா அதை ஒரு குத்தன்னு சொல்கிறானே, நீ இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் போனதுனால தான் இவ இந்த ஆட்டாடிங்கிற அண்ணி மட்டும் அவளை மொத நான் வந்தாப்பையோ அடித்து துவச்சி காயை போட்டு உரிச்சு எடுத்துருந்தான்னு வச்சுக்கேன், அவன் இந்த அளவுக்கு ஆட்டம் ஆடி இருக்க மாட்டான். எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், அவளுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்துட்டீங்க. அந்த கார்த்தி தான் உங்களோட பையன்றதுனால அவளோட பொண்ணுக்கு மட்டும் எல்லாத்தையும் பண்ணீங்க, அவனுக்கு மட்டும் எல்லாம் பண்ணீங்க. அவளோட ம பொண்டாட்டிக்கு பண்ணீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களா என்னாச்சுன்னு, இந்த இலக்கியா வீட்டு பொறுப்பையும் பார்த்துன்னு ஆஃபீஸ் பொறுப்பையும் பார்த்துன்னு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறப்ப கூட எங்களுக்கு வயிறார சாப்பாடு போடுவா. சாப்பிடாம யாராச்சும் இருந்தால் அவங்கள ஏதாச்சும் ஒரு சாக்கை சொல்லி வச்சு சாப்பிட வச்சிருவா. ஆனால் இந்த அஞ்சலி பண்ணுற வாட்டம் தாங்க முடியலன்னே அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிறேன் எனக்கு ஒன்றுமே புரியலதும் இப்படி தான் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மொத்த உண்மையை சொன்னதும், ஓஹோ அப்படி போகுதா வழி, இரு இரு அவளுக்கு சரியான ஆப்பு வைக்கிறேன், இவளை இந்த மாதிரியே விட்டு வச்சிருந்தா என்னத்துக்கும் ஆகாது, இவ இதே மாதிரி தான் ஆட்டம் ஆடினுக்குவா, அதனால் இவளுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீப்பாக யோசிக்கிறாரு நம்ம வேணும். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே அந்த அஞ்சலியும் கார்த்தியும் கீழே இறங்கி வர, என்னம்மா எதுக்காக வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மொதல் வார்த்தையை அந்த அஞ்சலியும் அப்படி கேட்டுறா. அடிப்பாவி மகளே, எங்கள் வீட்டுக்கு வந்த என்ன என் எதுக்கு வந்த நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கப்புறமா அதுவா உங்கள் ஒய்ஃபு உங்கள் தத்து எடுத்த ஒரு புள்ள இருந்துச்சு இல்லையா, உங்களுக்கு பெறாத புள்ள, அது மொத்தமாக வீட்டை விட்டு வெளியே போயிடுச்சுங்க, நீங்கள் மட்டும் இங்கே வந்திருக்கீங்களே, உங்களுக்கு ஒரு வேளை விஷயம் தெரியாதோன்னு நினச்சேன் அப்படின்னு தான் எல்லாத்தையும் பைரவி சொல்லிட்டேன். நீங்கள் எதையும் எனக்கு சொல்ல தேவையில்ல, நீ வந்து இந்த வீட்டில் இனிமேல் இரு நாள் நான் இருக்க போகிறதில்ல, என் பையனை தேடி நான் போகிறேன் அப்படின்னு. என்னப்பா சொல்கிறீங்க, அப்போ நான் உங்கள் பையன் இல்லையா, நீங்கள் பெத்த பையன் நான் இருக்கிறப்ப நீங்கள் எப்படி அந்த கௌதம் கூட போயிருக்கலாம், அதெல்லாம் முடியாதுப்பா, அம்மா தான் அருவி கட்டத்தனமாக அங்கே போயிட்டாங்க, நீங்கள் அப்படி பண்ணக்கூடாது, கண்டிப்பாக நீங்கள் என் கூட தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன பண்ணுறது சொல்லு, இப்போ நடக்கிற சுச்சுவேஷன் எல்லாமே ஒரு மாதிரியாக இருக்குது, சரி நான் அவங்கள போய் பார்த்துட்டு வரேன்னு அவங்க எங்கே இருக்காங்கன்னு கேட்டால் அவங்க எங்கே போனாங்களோ எங்களுக்கு எப்படி தெரியும், அவங்கள பார்க்கறது எனக்கு வேலையான்னு சொல்லிட்டு திமுறா பேசியிருக்காங்க அந்த அஞ்சலி. சரி சரி இவளுக்கு இருக்கு கச்சேரி, இப்போதைக்கு விட்டுறலாம், இவளுக்கு சரியான ஆப்பு ரெடி பண்ணின்னு வந்து இவளை கும்மு கும்முன்னு குத்தாம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு வீட்டை விட்டு வெளியே போகிறாரு நம்ம வேணும். அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு தெரிஞ்சுக்கணும்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.